Hi guys, welcome to D D nature.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன பூஜை அறை விலாக் தாங்க. ஸோ சில டிப்ஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூட ஆல் இன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டி எல்லாம் போகணும், நம்ம வந்து எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எப்போ பாரு சிறு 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 சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற ஒரு சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம வீட்டில். ஸோ நம்ம பூஜை அறையில் ஃபஸ்ட்டு வந்து எப்பொழுதுமே விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்கில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம்
பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது விளக்குங்கள்லையும் நம்ம தண்ணி வைப்போம் இல்லையா, தீப கலசம் ஏற்றும் பொழுது அந்த பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் நல்லா நசுக்கி நுணுக்கி போட்டுக்கோங்க. அதே மாதிரி குலதெய்வத்துக்குன்னு நான் ஒரு சொம்பு வச்சுருப்பேன் தண்ணி, அந்த கலசம் சொம்புலையும் வந்து கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கிறது. நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைஞ்சி இருக்கும். நம்ம வீட்டில் எப்பொழுதும்
விளக்கேற்றுங்க திரி போட்டு, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குலதெய்வத்துக்காக வச்சுருக்க தண்ணி கலசத்தில் இருக்க அந்த சொம்பில் தண்ணி வச்சுட்டு பூ வைங்க. பூ வச்சுட்டு அதுலேயுமே வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து நுணுக்கி விடுங்க, அதுவுமே ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், நம்மளுடைய பூஜை அறை எப்பொழுதுமே வந்து மணமணன்னு இருக்கணும், கம கமன்னு. அடுத்து பூக்கள்லாம் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு வைங்க, பூக்கள்லாம் வந்து காயக்கூடாது. இன்னும் சில டிப்ஸ் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
அடுத்து என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் படம் வச்சுருக்கோம் அப்படின்னா பூஜை அறையில் ஒரு மயிலிறகு ஒரு கொத்தாவே வாங்கி வைக்கலாங்க. ரொம்பவே விசேஷம், ரொம்பவும் நல்லது. கண்திருஷ்டிக்குமே வந்து அது ரொம்ப நல்லது. நம்ம பூஜை அறைக்குமே வந்து கண்திருஷ்டி இருக்கும். வெளியிலேருந்து ஆட்கள் வராங்க பார்க்குறாங்க நம்ம பூஜை அறையை அப்படின்னா வீட்டுக்கு எப்படியோ கண் திருஷ்டி அந்த மாதிரி தான் பூஜை அறைக்கும். ஸோ பூஜை அறையிலையுமே எப்பொழுதுமே வந்து கண் திருஷ்டி படக்கூடாது அப்படின்னா சில பொருட்கள் வந்து நம்ம வந்து வாங்கி வைக்கிறது நல்லது. ஆல்ரெடி நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் வந்து நான் சொல்லியிருக்கேன் பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும் மெயினாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து வகை பொருட்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். சில பொருட்களை எக்ஸ்ட்ராவே வந்து ஆட் பண்ணியும் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து நம்ம பூஜை அறையில் வச்சோம்னாலே நமக்கு கஷ்டங்கள் அப்படின்றது வரும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. கஷ்டம் இருந்தாலும் உடனே வந்து அது வந்து ரெக்கவர் ஆகிடும், தீர்வாயிடும், அதுக்கான சொல்யூஷனும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம பூஜை அறையில் சில பொருட்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு இருக்கேன். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றது டீட்டெயிலாக வேணுன்றவங்க அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு நான் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்கணும் நம்ம பூஜை அறையில், மயில் இறகமே இருக்கணும். நம்ம பூஜை அறையில் காய்ந்த பூக்கள்லாம் வந்து எப்பொழுதுமே அப்படியே விட்டு வைக்காதீங்க, அதையுமே வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து நம்ம தீபங்களுக்கெல்லாம் என்னென்ன திரிகள் போட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவே போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழசாக ஏற்கனவே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம பூஜை அறையை எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கண் திருஷ்டிக்கு நம்ம வீட்டு வாசல்லையே நுழைவாயில இந்த மாதிரி வந்து சில புத்தா, அப்புறம் கண் திருஷ்டி விநாயகர், பேம்போ ட்ரீ, மணி பிளான்ட் இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.